கடந்த ஜூன் 27ஆம் தேதி வெளியான kalki2898 படத்தின் வசூல் வேட்டை இன்னும் முடியவில்லை. படம் வெளியாகி ஒரு மாதமாகியும் இன்னும் பல திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடி வருகிறது. இதுவரை ரூபாய் 1200 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ள இந்த படம் அதிக வசூல் செய்த இந்திய படமாக மாறியுள்ளது. மகாபாரத போருக்கு 6000 ஆண்டுகளுக்கு பிறகு எதிர்காலத்தில் நடக்கும் இந்த கதையில் prabhas பைரவா என்ற ரோலிலும் deepika padukone சுமதி என்ற கதாபாத்திரத்திலும் நடித்துள்ளார். amitha bachan மகாபாரத்தில் வரும் அஸ்வமாதாகவும் kamalahaasan யாஷ்கின் என்ற சுப்ரீம் லீடராகவும் நடித்துள்ளார். இந்த படத்தின் கமலின் நடிப்பும் தோற்றமும் ரசிகர்களை திகைப்பில் ஆழ்த்தியுள்ளது. படத்தில் ஓரிரு காட்சிகளிலே வந்தாலும் கமலின் கேரக்டர் சக்தி வாய்ந்த கேரக்டராக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் கமல்ஹாசன் திரையில் தோன்றும் நேரம் குறைவாக இருந்தாலும் அடுத்த பாகத்தில் கமல் தொடர்பான காட்சிகள் அதிகம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தனது அசாத்திய நடிப்பால் சுப்ரீம் லீடர் யாஷ்கின் கேரக்டர் மூலம் ரசிகர்களை மிரள வைத்தார் கமல்ஹாசன். இருப்பினும் கமல்ஹாசன் முதலில் படத்தை நிராகரித்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், இந்த படத்திற்கு நாக் அஸ்வின் முதலில் கமல்ஹாசனை தொடர்பு கொண்ட பொழுது தான் இந்தியன் 2 படப்பிடிப்பில் பிஸியாக இருப்பதாகவும் kalki2898adக்கு தேதிகளை ஒதுக்க முடியாது என்று கமலும் கூறிவிட்டாராம். கமல் நிராகரித்தவுடன் சுப்ரீம் யாஷ்கின் வேடத்திற்கு கிட்டத்தட்ட இறுதி செய்யப்பட்ட நடிகர் வேறு யாரும் இல்ல, மலையாள சூப்பர் ஸ்டார் mohanlal தான். எனவே mohanlal ஐ நடிக்க வைக்க நாக் அஸ்வின் முடிவு செய்துள்ளாராம். நாக் அஸ்வின் திரைக்கதையுடன் mohanlal ஐ அணுகுவதற்கு முந்தைய நாள் கமல்ஹாசன் அவரை திரும்ப அழைத்து படத்தில் தனக்கு அதிக காட்சிகள் இல்லாததால் படத்தில் நடிக்க தயாராக இருப்பதாக கூறியுள்ளார். அதன்படி இந்த படத்தில் நடித்ததற்காக கமல்ஹாசன் 20 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. kalki2898ad படத்தின் அடுத்த பாகத்திற்காக ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கும் நிலையில் இந்த படத்தின் பணிகளை முன்கூட்டியே முடிக்க உள்ளதாக நாக் அஸ்வின் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.